வணக்கம். கதைத்துளி சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். நம்ம சுந்தரமூர்த்தி நாயனாருடைய கதையை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவரு திருவெற்றியூர்ல சங்கிலியார மணம் செய்து ரொம்ப சந்தோஷமா இல்லற வாழ்க்கைய நடத்திக்கிட்டு இருக்காரு. இந்த மாதிரி இல்லற வாழ்க்கை போயிட்டு இருக்கும்போது அவருக்கு திடீர்னு பரவையாருடைய நினைப்பு வருது. எனவே நம்ம எப்படியாவது திருவாரூருக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறாரு. இந்த நேரத்துல அவரு ஏற்கனவே நானு திருவெற்றியூரை விட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மகிழ மரத்துக்கு கீழே சிவபெருமானுடைய முன்னிலையில அவரு சத்தியம் வேற செஞ்சு கொடுத்திருக்காரு. ஆனா அந்த சத்தியத்தை மீறி அவர் என்ன பண்றாரு அப்படின்னா அந்த திருவெற்றியூர் எல்லைய தாண்டணும் அப்படின்னு நினைக்கிறாரு. நம்ம மக்களை வேணா ஏமாத்தலாம், யார வேணா ஏமாத்தலாம், ஆனா நம்மளுடைய சத்தியத்தை நம்ம எப்பவுமே வந்து காப்பாத்தணும். அதை நம்ம மீறும் போது நம்ம கண்டிப்பா கடவுளுடைய தண்டனைக்கு ஆளாகுவோம். அதுக்கு சுந்தரர் தான் ஒரு நல்ல எடுத்துக்காட்டு. அவர் வந்து எல்லையை தாண்டிய உடனே சிவபெருமான் அவருடைய ரெண்டு கண்களையும் வந்து எடுத்துடுறாரு. உடனே அவரு குருடனா மாறிடுறாரு. அது மட்டும் இல்லாம அவருக்கு வயதான தோற்றமும் வந்துடுறது. இது எல்லாமே சத்தியத்தை மீறியதுனாலதான் அப்படிங்கிறது சுந்தரருக்கு நல்லா தெரியுது. எனவே அவர் வந்து இறைவன்கிட்ட போயிட்டு ஒரு பதிகம் பாடுறாரு, என்னை மன்னிச்சிடுங்கன்னு. ஆனா எல்லா தவறும் செஞ்சுட்டு மறுபடியும் வந்து மன்னிப்பு கேட்டா அது சரியாயிடுமா? இது வந்து தெரிஞ்சே செய்யற தப்பு இல்லையா? அதனால சிவபெருமான் வந்து ரொம்ப உறுதியா இருக்காரு, இவருக்கு வந்து கண்களை கொடுக்க கூடாது அப்படிங்கறதுல ரொம்ப உறுதியா இருக்காரு. அதனால சுந்தரர் அங்கிருந்து திருவொற்றியூர் எல்லையை விட்டு நான் தாண்ட மாட்டேன் அப்படின்னு சொன்ன அந்த சத்தியத்தை மீறியதுனால அவருக்கு இந்த தண்டனை கிடைக்குது. அங்கிருந்து அவர் கிளம்பி அப்படியே ஒவ்வொரு ஊரா போறாரு. ஒவ்வொரு ஊர்ல இருக்கிற மக்களும் சுந்தரரை பார்த்து ரொம்ப வருத்தப்படுறாங்க. அவங்களே அவங்களோட கையெல்லாம் பிடிச்சு அவருக்கு வழி நடத்தி அவரை கொண்டு போய் விடுறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு இடமா நடந்து நடந்து கஷ்டப்பட்டு அவரு அஹ் திருமுல்லை வாயில வந்து அடையிறாரு. அங்க இருக்கிற திருமுல்லைநாதர் மேலையும் அவரை பாடல் பாடுறாரு. அப்பையும் சிவபெருமான் வந்து சுந்தரரை கண்டுக்கவே இல்லை. அதுக்கப்புறமா அவர் வந்து இறைவனை வேண்டிக்கிட்டே வந்து என்ன பண்றாரு அப்படின்னா ஒரு கோயில்கிட்ட போய் கேக்குறாரு, இந்த கோயில்ல நீ இருக்கியா இல்லையா அப்படின்னு கேக்குறாரு. உடனே சிவபெருமான் வந்து சொல்றாரு, நான் இங்கதான் இருக்கேன், இந்தா உனக்கு ஒரு ஊன்றுகோல் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தட்டி தடுமாறி நடக்கிறாரு இல்லையா, அதுக்காக கையில ஒரு ஊன்றுகோல் ஒண்ணு கொடுக்குறாரு. அந்த சின்ன கம்பை வச்சுக்கிட்டே நட அப்படின்னு சொல்றாரு. அப்பயும் சிவபெருமானுக்கு சுந்தரர் மேல இருக்கிற கோபம் போகவே இல்லை. அந்த தடியை வச்சுக்கிட்டே என்ன பண்றாரு, ஒவ்வொரு இடமா அப்படியே தட்டி தடுமாறி ஒவ்வொரு ஊரா போறாரு. ஒவ்வொரு இடமா வந்து சிவபெருமான தரிசனம் பண்ணிக்கிட்டு தன்னுடைய ஊரை நோக்கி போய்கிட்டே இருக்காரு. அந்த நேரத்துல என்ன ஆகுது அப்படின்னா சுந்தரருடைய வருத்தத்தை சிவபெருமானு பாக்குறாரு. அப்ப காஞ்சியில இருக்கிற காமாட்சி அம்மனை வந்து தரிசனம் செய்யறதுக்காக சுந்தரர் வராரு. அந்த இடத்துல காமாட்சி அம்மனை வழிபட்டதுனால அம்மையினுடைய அருளால அவருக்கு இடது கண் பார்வையானது கிடைக்குது.
இடது கண் பார்வையாவது கிடைச்சதே அப்படிங்கிற சந்தோஷத்தோட அங்க இருக்கிற ஏகாம்பரேஸ்வரரை வந்து வணங்கி வழிபடுறாரு சுந்தரர். சுந்தரர் அதுக்கப்புறம் பல ஊர்களுக்கும் போறாரு. அவருக்கு திருவாரூர்ல இருக்கிற தியாகராஜ பெருமானை வணங்கணுங்கிறது அவருடைய மனசுல இருந்துகிட்டே இருக்கு. அதனால இறைவனை வணங்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட நடந்து போய்கிட்டே இருக்காரு. உள்ள இருக்கிற நோய் வேற அவரை ரொம்ப துன்பப்படுத்துது. எப்பதான் இறைவன் இதை நமக்கு தீர்ப்பாரோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டே அவர் என்ன பண்றாருன்னா, திருத்துருத்தி அப்படிங்கிற ஊர்ல இருக்கிற சிவபெருமானை வந்து போய் தரிசிக்கிறாரு. உடனே இறைவன் சொல்றாரு, உன்னுடைய நோய் தீரணும்னா இங்க இருக்கிற கோயிலோட வடபக்கத்துல இருக்கிற குளத்துல போய் நீ நீராடு, உன்னோட உடம்புல இருக்கிற நோயெல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்றாரு. உடனே சுந்தரரும் அந்த குளத்துல வந்து மூழ்கி எழுந்துக்கிறாரு. அவர் உடம்புல இருக்கிற நோயெல்லாம் நீங்கிட்டு சுந்தரர் முன்னாடி இருந்த மாதிரியே அழகான உடல் வளத்தோட அழகா வந்து காட்சியளிக்கிறாரு. அதன் பிறகு அவர் வந்து திருவாரூர் வராரு. அங்க இருக்கிற இறைவனை வழிபட்ட உடனே அவருக்கு வலது கண் பார்வையும் கிடைச்சிடுது. அதுக்கப்புறமா அவர் சிவபெருமான வணங்கிட்டு அவர் வந்து திருவொற்றியூர்ல சங்கிலியார மணம் செய்ததை பறவையார்கிட்ட சொல்றாரு. இதுக்கப்புறம் அவர் என்னெல்லாம் சந்திக்க போறாரு அப்படிங்கறத நம்ம அடுத்த காணொலியில பார்க்கலாம்.